அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my Shaz Nau channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி vatlappam ரெசிபி தான் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு பன்னெண்டு முந்திரி கணக்காக ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து ஏலக்காய், ஆறு முட்டை, மூணு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பிஞ்சு வந்து உப்பு, இனிப்பு தூக்கலாக காமிக்கிறதுக்கு, ஒரு கப்பு வந்து சீனி அரிசி கப்பால், அதே அரிசி கப்பால் ஒரு கப்பு பால், மூணு டேபிள் ஸ்பூனு மில்க் மேடு. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முந்திரியும் ஏலக்காயும் நல் கொஞ்சோண்டு பால் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிறகு ஒரு பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு சீனி, நெய், நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்காக ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து மில்க் மேடு, பால், எல்லா உப்பு கொஞ்சம், எல்லா முந்திரி ஏலக்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. பிறகு இந்த முந்திரி ஏலக்காய் பேஸ்ட்டையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பிளெண்ட் பண்ணி விடுங்க. பிறகு வந்து vatlappam நீங்கள் எந்த சட்டியில் வைக்க போகிறீங்களோ அந்த சட்டியில் வந்து மீதி உள்ள நெய்யை வந்து நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டு ஒரு வடித்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மிக்சியில் அடித்த எல்லாத்தையும் வந்து அதிலே வந்து வடிகட்டிடுங்க. திருப்பி வந்து ஒரு ஸ்பூன் ஆட்டி இந்த மாதிரி கலக்கிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டி எடுத்துக்கோங்க. அது உள்ளார ஒரு கலவடை வச்சுட்டு அப்படியே வந்து அந்த சட்டியை வந்து அதில் இறக்கி விட்ருங்க. ஒரு மேலே வந்து ஒரு வெள்ளத்தை காட்டன் துணி இருந்துச்சுன்னா ஏதாவது துணியை விட்டு மூடி மூடியில் வந்து துணியை கட்டிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் வச்சுக்கோங்க.
ஒரு அரை மணி நேரம் சென்று இந்த மாதிரி திறந்து பாருங்கள். திறந்து இந்த மாதிரி கத்தியாட்டி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா vatlappam ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, vatlappam ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.